Welcome to India Property three sixty five YouTube channel. நான் உங்கள் ஆர்கே குமார். இந்த வீடியோவில் நம்ம தனிகை எஸ்டேட் போட்ட Ponneri மெதூர் சைட்டை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் எனக்கு கூடுவாஞ்சேரியில் இடம் இருந்தால் சொல்லுங்கள், தாம்பரத்தில் இடம் இருந்தால் சொல்லுங்கள், அதுக்கப்புறம் படப்பையில் இடம் இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்பாங்க. அவங்களுக்கு ஒரு விஷயம் புரியல. அதாவது அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி அடைந்த இடம், அது ஏற்கனவே அந்த இடங்கள்லாம் வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. இனிமேல் வந்து அங்கே வளர்ச்சி அடைய வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி ரேட்டும் ஒரு அளவுக்கு ஏறி நின்று போச்சு. இப்போ ஒரு ஐயாயிரம் ரூபா ஸ்கொயர் ஃபீட் இருக்குன்னா இன்னும் பத்து வருஷம் கழித்து போனீங்கன்னா கூட கூடுவாஞ்சேரி, தாம்பரம், படப்பை எல்லாம் பார்த்தீங்கன்னா அதே ஐயாயிரம் ரூபா தான் இருக்க போகுது. இல்லை அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா இருக்கும், அவ்வளோதான். ஆனால் நீங்கள் வளர்ச்சி அடைய போகிற இடம், அதாவது Ponneri மாதிரி வளர்ச்சி அடைய போகிற இடத்துல நீங்கள் முதலீடு பண்ணிங்கன்னா தான் உங்களுடைய முதலீடு ரெண்டு வருஷத்தில் டபுள் ஆகிடும். ஃபைவ் டு டென் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மடங்கு ஏறிடும். அதனால் இந்த இடத்துல முதலீடு பண்ணுறது தான் புத்திசாலித்தனம். Ponneri வளர்ச்சியை பற்றி இப்போ சொல்கிறேன். நம்ம Ponneri மெதூர் சைட்லேருந்து கரெக்டாக ஆறு கிலோமீட்டரில் Mahindra World City Ponneri இருக்குது. இங்கே வந்து என்ன சார் ஒரு விசேஷம், ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே இந்த சிங்கப்பெருமாள் கோயில் பக்கத்தில் இருக்கிற Mahindra World City பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு முந்நூற்றி ஐம்பது ஏக்கர் தான். ஆனால் நம்ம Ponneri மெதூர் சைட்டு பக்கத்தில் இருக்கிற Mahindra World City தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏக்கரில் வந்து போட்டிருக்காங்க. நூற்றி பன்னெண்டு I T company வந்து இந்த இடத்துல வரப்போகுது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வரப்போகுது. ஃபஸ்ட்டு ஃபேஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாயிரம் பேருக்கு வந்து இந்த Ponneri Mahindra World Cityயில் வேலை கிடைக்க போகுது. அது ஒன்று இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Ponneri மெதூர் சைட்லேருந்து ஏழு கிலோமீட்டரில் சென்னையில் எத்தனையோ காலேஜ் இருக்குது, ஓகேங்களா? ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காலேஜுன்னு சொல்லணும்னா, ஒரு ஃபேமஸான காலேஜ் சொல்லணும்னா கண்டிப்பாக வந்து அந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கிறது வந்து வேலம்மாள் இன்ஜினியரிங் காலேஜ், ஓகேங்களா? இந்த வேலம்மாள் இன்ஜினியரிங் காலேஜ் பார்த்தீங்கன்னா நம்ம சைட்லேருந்து கரெக்டாக ஒரு ஏழு கிலோமீட்டரில் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா Velammal matriculation school, Velammal C B S E school, அது மட்டும் இல்லாமல் வேலம்மாள் போதி கேம்பஸ் இருக்குது. இதுவும் இல்லாமல் ஒரு ஸ்பெஷல் ஹைலைட் இருக்குது. என்ன அப்படின்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே பெஸ்ட்டு நீட்டு கோச்சிங் சென்டர் இங்கே இருக்குது, ஓகேங்களா? தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஆந்திரா, கர்நாடகா இந்த மாதிரி நீட்டு படிப்புக்காக தன்னுடைய பசங்களை வந்து இந்த வேலம்மாள் போதி கேம்பஸில் இருக்கிற நீட்டு கோச்சிங் சென்டரில் பசங்களை சேர்க்குறாங்க, ஓகேங்களா? இது மட்டும் இல்லாமல் மூணு கிலோமீட்டரில் Ponneri railway station, Ponneri bus stand, Ponneri market, Ponneri high court, Ponneri taluka office. இது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய ஸ்கூல்ஸு, காலேஜு, கோவில், மாஸ்க்கு, சர்ச்சு, இப்படி எல்லா வசதிகளும் நம்ம பொன்னேரியில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைட்லேருந்து கரெக்டாக ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர், உங்களுக்கு வந்து வண்டியில் போனீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒரு ஆகும், அவ்வளோதான். ஃபிஃப்டீன் மினிட்ஸு. ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பழவேற்காடு ஃபேமஸான டூரிஸ்ட் ஸ்பாட் இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எவ்ரி இயர், அதாவது ஒவ்வொரு வருடமும் குறைந்தபட்சம் ஐயாயிரம் பேர் வந்து உலகத்தில் எல்லா இடத்துல இருந்தும் நம்ம பழவேற்காடு பீச்சுக்கு வந்து வராங்க. இங்கே வந்து ஃபிஷ்ஷு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஃபேமஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா போட்டிங் வந்து இருக்குது. நீங்கள் வந்து வீக்கெண்டை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரிலாக்ஸ் பண்ணணும்னா இதை மாதிரி ஒரு பெஸ்ட்டு ஸ்பாட் வந்து கிடைக்காது. ஏன்னா பழவேற்காடு சுற்றிலும் ஒரு பதினெட்டு தீவுங்க இருக்குது, ஓகேங்களா? அதனால் இது வந்து மெதூர் சைட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான இடம். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூட பண்ணுறதுக்கு ஒரு பியூட்டிஃபுல் பிளேஸ். நம்ம சைட்லேருந்து பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா R M K college, Sridevi arts and science engineering college, அப்புறம் டிஜேஎஸ் காலேஜு, இந்த மாதிரி பெரிய பெரிய கல்லூரிகள்லாம் நம்ம மெதூர் சைட்டு பக்கத்துலேயே இருக்குது. நம்ம ponneri medur சைட்டு எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக பொன்னேரியிலேருந்து பழவேற்காடு போகிற ஸ்டேட் ஹைவேலேருந்து ஜஸ்ட்டு ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ், அதாவது இரநூறு மீட்டரில் நம்மளுடைய சைட்டு இருக்குது. நீ உங்களுக்கு இப்போவே வந்து அந்த ட்ரோன் கேமரா மூலமாக காட்டுறேன், நீங்கள் பாருங்கள்.
மேலும் விவரங்களுக்கு கீழே உள்ள ஃபோன் நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. அப்படியே மறக்காமல் நம்ம YouTube channel India property three sixty five subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.